தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது ஒரு வெற்றியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் என்னிடம் நிறைய மக்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இது ஒரு சைட்டு வச்சிருக்கவங்க மட்டும் கிடையாதுங்க, ஒரு தோட்டம் சார்ந்த நிகழ்வில் இந்த கேள்வியை கேட்பாங்க. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னால், ஒரு வீடு கட்டணுங்க, நாங்கள் வந்து தோட்டத்தில் தவறான இடத்துல கிணறு இருந்தாங்க, அந்த கிணறை மூடிட்டோம், அந்த மூடுன இடத்திற்கு பக்கத்தில் நம்ம வந்து கட்டிடம் கட்டலாமா, அந்த கிணறு மூடிய இடம் வந்து நமக்கு தோஷமாக இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்பார்கள். அதே போல் ஒரு வீட்டு நகரத்தின் குடியிருப்பு அமைத்திருக்கிறார்கள். இந்த அமைப்பதற்கு முன்னால் இந்த வரைபடத்தில் நம்ம அந்த வரைபடம் நான் பார்க்கிற இந்த மனையில் கிணறு இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க, இப்போ நான் வந்து தெரியாமல் அதை வாங்கிட்டேன், என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிற மனிதர்கள் இருப்பார்கள். ஒரு சிலர் கேட்பாங்க, பெரிய கிணறாக இருந்ததுங்க, ஒரு 40க்கு 40 பெரிய ஒரு அந்த ஒரு 30-40 ஏக்கருக்கு ஒரு 100 வருடங்களாக அந்த கிணறு அந்த இடத்துல இருந்ததுங்க. அதை சுற்றிலும் அந்த ஏற்றங்களை வைத்து அந்தந்த பகுதிக்கு சுற்றுப்புற பகுதியில், அந்த கிணறோட சுற்றுப்புற பகுதியில், கிணறு மத்திய பாகத்தில் இருந்தது, சுற்றுப்புற பகுதியில் வந்து ஏற்றங்களை வைத்து விவசாயம் செஞ்சாங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமான கிணறு, அந்த ஊர்கிணறு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம், அந்த போல் பெரிய கிணறாக இருந்ததுங்க. இப்போ அந்த கிணறு மூடிட்டாங்க. அந்த இடம் வந்து இப்போ ரொம்ப குறைந்த விலையில் கிடைக்கிது, சீப் ரேட்டில் கிடைக்குது, அதை நம்ம வாங்கலாமா, அந்த இடம் ஃப்ரீயாக இருக்குது, யாருமே வாங்கலை கிணறு இருந்ததுன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிற மனிதர்கள் என்னோடு தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய பதில், பள்ளம் தான். ஏற்கனவே நான் பேசின மாதிரி 4 திசைகளிலும் 4 மூலைகளிலும் பள்ளங்கள் என்பது வடக்கு, வடகிழக்கு, கிழக்கை தவிர எந்த திசையில் பள்ளங்கள் இருந்தாலும் 100% தீமையைத்தான் செய்யும். அதே சமயம் அந்த பள்ளம் என்கிற ஒரு விஷயத்தை மண்ணோடு மண்ணாக அதை மாற்றிவிடும் பொழுது அந்த பள்ளம் 100% வாஸ்து ரீதியாக தவறை செய்யாது. ஆனால் ஒரு விஷயம், கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து ஒரு கட்டிடம் கட்டும் பொழுது அந்த கிணறு என்ன ஆழம் இருந்ததோ அந்த ஆழத்திற்கு உங்களுடைய ஒரு அந்த கிரிப், அந்த சட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பூமியோட லெவல், அந்த தரைத்தளத்தோட அந்த இறுகுத்தன்மை, அந்த இடத்துல கிணறு மூடப்பட்ட இடங்கள்ல அந்த இறுகுத்தன்மை இருக்காது. இப்போ அந்த இறுகுத்தன்மை நமக்கு இறுகிய ஒரு நிலை, ஒரு ஸ்ட்ராங் எர்த்து, அந்த சாலிட் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு அந்த கிணறு ஆழம் இருந்தோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபவுண்டேஷன் போடணும். அதாவது பில்லரோட ஃபவுண்டேஷன் வந்து ஃபைல் ஃபவுண்டேஷன் சொல்லுவோம், அதை போடணும். அதற்கு நமக்கு செலவாகும். மற்றபடி எந்த இடத்துலையுமே குற்றம் கிடையாது. அதே சமயம் ஒரு கட்டிடம் கட்டுறீங்க சொன்னால் தெற்கு மேற்கில் அந்த பள்ளம் கிணறு இருந்திருக்கு, வடக்கு கிழக்கில் பள்ளம் இல்லைன்னா வடக்கு கிழக்கு பெரிய அமைப்பில் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் அமைப்பை கொடுக்க வேண்டியதில்லை, ஒரு ஃபைல் காங்கிரீட்டை நம்ம வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தெற்கு மேற்கு பகுதியில் எந்த இடத்துல அது ஆழமாக்குறதோ அந்த இடத்துல பண்ணணும். அதே சமயம் வடக்கு புறத்துலையோ கிழக்கு புறத்துலையோ அந்த கிணறு இருந்தது, நம்மளுடைய இடம் இருக்கிறது ஒரு 50 அடி நீளத்தில் ஒரு இடம் இருக்குது, 30 அடி அகலத்தில் ஒரு இடம் இருக்குன்னு சொன்னால் வடக்கு பகுதியில் ஒரு 10 அடியோ அல்லது கிழக்கு பகுதியில் ஒரு 10 அடியோ அந்த பள்ளங்கள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் தாராளமாக அந்த இடத்தை விட்டுட்டு நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வாகனம் நிறுத்துவதற்கோ நம்மளுடைய வெளிப்புற பகுதிக்காகவோ இடத்தை விட்டு விட்டு கட்டிடத்தை கட்டும்போது எந்த விதமான குற்றங்களும் கிடையாது. இது மட்டும்தான் குற்றம். ஆனால் என்னுடைய கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, கிணறு வந்து மூடிட்டாங்க, எங்களுடைய வாழ்க்கையில் சிரமத்தை கொடுக்குமா, பணத்தில் சிரமத்தை கொடுக்குமா, வாழ்க்கையில் சிரமங்களை கொடுக்குமா, நோய் நொடி இருக்குமா, ஏதாவது உடல் சார்ந்த பாதிப்புகள் கொடுத்து விடுமா, ஏன்னா கிணறு மூடுவது தோஷம்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்பாங்க. அவர்களுக்கு என்னுடைய பதில் என்பது 100% எந்த தீமையும் செய்யாது, தாராளமாக வாங்கி கொள்ளுங்கள். கன்ஸ்ட்ரக்ஷனில் மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும், அதை வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா செலவு செய்து ஒரு போட வேண்டிய செலவு செய்து அந்த கட்டிடத்தை கட்ட வேண்டிய ஒரு நிலை இருக்கும். அதற்கு மட்டும் என்ன செலவாகிறது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டு தாராளமாக அந்த இடத்தை வாங்கலாம் என்பதுதான் என்னுடைய பதில். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.